Subaskaran மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலக நாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் 2 வெற்றி நடை போடுகிறது. லைகா புரொடக்ஷன் சுபாஷ்
திருலோகச்சந்தர், கர்நாடகத்தில் ஏற்பட்ட இந்த நிலச்சரிவு குறித்தும் இதில் உயிரிழந்தவர்களின் பின்னணி குறித்தும் முழுமையான விவரங்களை நீங்க பதிவு பண்ணலாம்.
மோகன்ராஜ், கர்நாடகா மாநிலம் உத்தர கர்நாடகா மாவட்டம் அங்கோலா தாலுகாவில் உள்ள ஷிரூரு என்ற பகுதியில் ஏற்பட்ட நிலச்சரிவில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 5 பேர் உட்பட 7 பேர் பலியாகி இருக்கிறார்கள். கர்நாடகாவில் கடந்த சில நாட்களாகவே பருவமழை தீவிரமடைந்து பல்வேறு பகுதிகளில் கனமழை கொட்டி தீர்த்து வருகிறது. அந்த வகையில உத்தர கர்நாடகா மாவட்டத்திலும் பல்வேறு இடங்கள்ல கனமழை பெய்து வருகிறது. இந்த நிலையில் தேசிய நெடுஞ்சாலை 66இல் வாகனங்கள் சென்று கொண்டிருந்த போது திடீரென ஒரு நிலச்சரிவு ஏற்பட்டு அங்கிருந்த மலை சரிந்து சாலை முழுவதும் விழுந்தது. அப்பொழுது ஒரே காரில் சென்ற 5 பேர் அந்த நிலச்சரிவில் சிக்கி உயிரிழந்திருக்கிறார்கள். அவர்கள் 5 பேரும் லக்ஷ்மண நாயக், சாந்தி நாயக், 11 வயது சிறுவன் ரோஷன், 6 வயது சிறுமி அவந்திகா மற்றும் 55 வயதான ஜெகநாத் ஆகிய 5 பேர் என அடையாளம் காணப்பட்டிருக்கிறது. இந்த 5 பேரையும் மீட்கும் பணியானது தீவிரமாக நடைபெற்று வருகிறது. அதே சமயம் அந்த தேசிய நெடுஞ்சாலையில் சென்று கொண்டிருந்த டேங்கர் லாரியினுடைய ஓட்டுநர் மற்றும் கிளீனர் இருவரும் அங்கு அருகில் இருந்த ஒரு தேநீர் கடையில் தேநீர் அருந்து கொண்டிருந்திருக்கிறார்கள். அவர்களும் இந்த நிலச்சரிவில் சிக்கி உயிரிழந்திருக்கிறார்கள். அதன்படி பலி எண்ணிக்கை 7ஆக அதிகரித்துள்ளது. இது மட்டும் இல்லாமல் ஒரு கேஸ் டேங்கர் லாரியானது அங்கு அருகில் உள்ள ஒரு ஆற்றில் அடித்துச் செல்லப்பட்டிருக்கிறது. அந்த கேஸ் சிலிண்டர் லாரி ஆற்றில் அடித்துச் செல்லப்பட்ட காரணத்தால் அந்த கங்கவாடி ஆற்றின் கரையோர மக்கள் பாதுகாப்பாக இருக்குமாறும் மாவட்ட ஆட்சியர் உத்தரவிட்டிருக்கிறார். திடீரென ஏற்பட்ட இந்த நிலச்சரிவில் எதிர்பாராத விதமாக தேசிய நெடுஞ்சாலையில் சென்று கொண்டிருந்த கார் சிக்கி 5 பேர் பலியான சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. அதே சமயம் உடனடியாக அந்த நிலச்சரிவில் சிக்கியிருப்பவர்களை மீட்கும் பணியில் தேசிய பேரிடர் மீட்பு குழுவானது ஈடுபட்டிருக்கிறார்கள். தொடர்ந்து நிலச்சரிவில் சிக்கியிருப்பவர்களை மீட்கும் பணி நடைபெற்று வந்தாலும் அருகில் இருந்த டீ கடையையும் இந்த நிலச்சரிவில் சிக்கியிருக்கிறதால் மேலும் கூடுதலாக யாரேனும் நிலச்சரிவில் சிக்கியிருக்கலாம் என அஞ்சப்படுகிறது. அதனால் அங்கு இருக்கிற அந்த நிலச்சரிவை அகற்றிய பின் தான் எவ்வளவு பேர் இந்த நிலச்சரிவில் சிக்கியிருக்கிறார்கள் என்ற முழுமையான விவரம் தெரிய வரும். மோகன்ராஜ்.
விவரங்களை வழங்கியதற்காக நன்றி திருலோகச்சந்தர்.
மூவிஸ் தயாரிப்பில் உலக நாயகன் கமல்.